பெங்களூரில் வேலை தேடிட்டு வந்த ஒரு பிடெக் பட்டதாரி பெண் வந்து திருட்டு வேலையில் ஈடுபட்டு இப்போ போலீஸில் சிக்கி ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க. ஏன் அவங்க திருட்டு வேலையில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்கள் மொபைலுக்கு வரும். பெங்களூரில் பிடெக் பட்டதாரி ஒரு பெண் வேலை தேடிட்டு வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து ராஜஸ்தானை பூர்வீகமாக கொண்டவங்க. ராஜஸ்தானில் ஃபஸ்ட்டு வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. எங்கன்னா ஒரு ப்ரைவேட் பேங்க்கில், நொய்டாவில். அந்த ப்ரைவேட் பேங்க்கில் சம்பளம் காணாது, சம்பளம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் கிளம்பி வந்திருக்காங்க. பெங்களூரில் வேலை தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பெங்களூரில் வேலை கிடைக்கவே இல்லை. தேடுறாங்க தேடுறாங்க தேடிட்டே இருக்காங்க. அதனால் வேலை கிடைக்கவே இல்லை. இதனால் மனம் வந்து ரொம்பவே நொந்து போயிருந்தாங்க. ஐயோ வேலையே கிடைக்கல, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நொந்து போய், சரி நம்ம வந்து புது தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி திருட்டு வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க வந்து 29 வயசு தான் ஆகுது. பேர் என்னன்னா ஜோஸ் அகர்வால். 29 அந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்களா, அந்த பொண்ணு தான். 29 வயசு பெண்ணு ஜோஸ் அகர்வால். பேர்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் பண்ணுற வேலை தான் கேவலமான ஒரு வேலை, திருட்டு வேலை. வேலை கிடைக்கலன்னா என்ன பண்ணியிருக்கலாம், மேபி அவங்க ராஜஸ்தான் கிளம்பி அங்கேயே விட்ட வேலையை மறுபடியும் போய் செஞ்சுருக்கலாம். இல்லைன்னா குறைய சம்பளத்தில் வேலை பார்த்துருக்கலாம். பேராசைப்படவே கூடாது. நம்ம எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு அதுக்கப்புறம் உயர்ந்த லெவலுக்கு போகலாம். அதை விட்டுட்டு இவங்க டேரெக்டாக திருட்டு வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால் இப்போ ஜெயிலுக்கும் போயிருக்கிறாங்க. 2022ஆம் ஆண்டுலேருந்து திருட்டு வேலையில் போயிருக்காங்க. எப்படி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி IT field இருக்கிற ஏரியாவாக பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது சில்க் போர்டு, ஒயிட் ஃபீல்டு இந்த மாதிரி ஏரியாவை பார்த்து செலக்ட் பண்ணி அங்கே பேயிங் கெஸ்ட்டாக போய் தங்கி அங்கே உள்ள உள்ள ரூம்ஸ்லலாம் உள்ள உள்ள லேப்டாப்ஸை ஃபஸ்ட்டு போய் திருடிருக்காங்க. அவங்க திருடுற டைமே எப்போன்னா லஞ்ச் டைம் தான். அப்போ தான் எல்லோரும் சாப்பிட போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமாக உள்ளே போயிட்டு லேப்டாப்பை திருடிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி தன்னோட ரூமில் போய் பதுங்கி இருந்துக்கிடுவாங்க. இப்படி தான் நிறைய திருட்டு சம்பவங்கள் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு இவங்க மேலே. அதாவது பெங்களூர் போலீஸில் நிறைய கம்ப்ளைண்ட் போயிருக்குது. இந்த மாதிரி லேப்டாப் காணா போகுது, லேப்டாப் காணா போகுது அப்படின்ட்டு. எங்கே இருந்துன்னா அந்த மாதிரி ஹோட்டல்ஸ்லேருந்து, அதை மாதிரி லாட்ஜிலேருந்து, இந்த மாதிரி பேயிங் கெஸ்ட்டு இந்த மாதிரி ரூம்ஸ்லேருந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்குது. இதனால் police வந்து வலை வீசி தேட ஆரம்பிக்காங்க, யார் இந்த மாதிரி திருட்டு வேலையை பார்க்க அப்படின்ட்டு. அப்போ தான் தெரியுது அங்கே உள்ள சிசிடிவி கேமராலாம் நிறையா சர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க. அங்கே உள்ள வீடியோவில் எல்லாமே உங்கள் ஃபேஸ் வந்து ரிவீல் ஆகிருக்குது. இதனால் இவங்க வந்து போலீஸில் மாட்டுறாங்க, மாட்டி கம்பின்றாங்க. இப்போ இந்த சம்பவம் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளுக்கு வேலை கிடைக்கல, ஓகே, மனம் வந்து டிப்ரெஷன் ஆக தான் செய்யும், மன உளைச்சலாக தான் செய்யும், மனம் நொந்து போக தான் செய்யும். அந்த நேரம் நம்ம வந்து மனது வந்து தப்பான வழிக்கோ தப்பான எண்ணத்துக்கோ போயிடவே கூடாது. நம்ம கிடைச்ச வேலையை நம்ம ஃபஸ்ட்டு செய்யணும். அது வேலையிலேருந்துகிட்டே வேறு வேலை தேடலாம், இல்லைன்னா அந்த வேலையிலேருந்துகிட்டே அடுத்த லெவல், அடுத்த ப்ரொமோஷன் ஆகி அடுத்த சம்பளம் கூடலாம் அவங்களுக்கு. இதனால் நம்ம எடுத்தோடனே நிறைய சம்பாதிச்சிடணும், நிறைய பெரிய நிறைய சம்பாதிச்சிடணும், லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிடணும்னு நினச்சா சத்தியமாக நடக்காது. நம்ம படிப்படியாக தான் வாழ்க்கையில் முன்னேறணுமே தவிர ஸ்ட்ரைட்டாக மேலே போகணும்னு நினச்சா ஒரேடியாக அந்த மாதிரி உள்ளே தான் போவோம். அதனால் மக்களே, அதனால் இளைஞர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அந்த மாதிரி டிப்ரெஷன் ஆகாதீங்க.
வேலை கிடைக்கும். எடுத்த உடனே உங்களுக்கு அவன் லேக்ஸில் வந்து சேலரி கிடைக்காது, கம்மியாக தான் கிடைக்கும். அந்த வேலையை பார்த்துட்டு நீங்கள் வேறு வேலையை ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த இடத்துல இருந்துகிட்டே உங்களை அடுத்தடுத்த லெவலுக்கு உங்கள் முயற்சி மூலமாக, உங்கள் திறமையின் மூலமாக போங்க. இப்படி வந்து தப்பான வழியில் போயிடாதீங்க. அதனால் எடுத்த உடனே நீங்கள் வாழ்க்கையில் டப்புன்னு மேலே போயிட முடியாது. முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தான் நீங்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். அதனால் எடுத்த உடனே உங்களுக்கு அதிக சம்பளத்தில் வேலை கிடைக்காது, கம்மியான சம்பளத்தில் தான் வேலை கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் மேலே மேலே போகலாம். வேலையே கிடைக்காது யாருக்குமே கிடையாது. கண்டிப்பாக ஏதோ ஒரு வேலை உங்களுக்காக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி தப்பான எண்ணத்துக்கு தப்பான முடிவுக்கோ போயிடாதீங்க. அது உங்களோட வாழ்க்கையே நாசமாக இருக்கும். அந்த பொண்ணை பாருங்கள், திருட்டு பட்டம் தான். அந்த பொண்ணுக்கு இனிமேல் எங்கேயுமே வேலை கிடைக்காது. ஏன்னா எல்லா மீடியாவிலையும் அந்த பொண்ணோட ஃபேஸ் இதாக இருக்கும். அதனால் எங்கேயுமே நம்ம வேலை கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் யோசித்து பார்த்து அவங்க முடிவை வந்து மாற்றிருந்தாங்கன்னா இப்போது நல்ல வேலையிலையோ நல்ல லைஃப் கிடச்சிருக்கணும். அந்த லைஃபே பாழாகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதனால் இளைஞர்களே பார்த்து நடந்துக்கோங்க. உங்கள் லைஃப் உங்கள் கையில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும். உங்கள் லைஃப்பை வந்து நல்ல வழியில் கொண்டு போங்க. தப்பான வழிக்கு தயவு செஞ்சு போயிடாதீங்க. Thank you.